நமஸ்காரம், welcome to PGurus Tamil. நான் உங்கள் ஜே கே. பத்திரிகை துறையில அனுபவம் மிகுந்த நம்ம எல்லாருக்கும் பிரியப்பட்ட நாற்பது வருடங்களுக்கு மேல பத்திரிகை துறையில அவருடைய அனுபவத்தை பகிர்ந்த திரு டெல்லி ராஜகோபாலன் அவர்கள் நம்மளுடைய நேரார். நமஸ்காரம் சுவாமி.
நமஸ்காரம் நமஸ்காரம் நமஸ்காரம். தாசன் சுவாமி கிருஷ்ண ஜே கே. எப்பவுமே நம்ம
தாசன் தாசன் சுவாமி
ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எம்பெருமானுடைய புகழ் பற்றியும் அந்த ஆச்சாரியனுடைய திருவடிகளை எல்லாம் நினைத்து கொண்டு நாம் இருவரும் பித்திருக்கள், என்னுடைய தகப்பனார், என்னுடைய மூதாட்டியார், என்னுடைய தகப்பனார் அவர்களை எல்லாம் நினைத்து கொண்டு அவர்கள் இல்லை என்றால் நான் இல்லை என்ற அளவிற்கு லக்ஷ்மி நரசிம்மனுடைய ஸ்லோகத்தையும் கந்த சஷ்டி சவல ஸ்லோகத்தையும் அதே மாதிரி ஹனுமானுடைய சாலிசா ஹனுமானுடைய ஸ்லோகத்தை மூன்றையும் கணைத்து பார்த்தால் எல்லா அந்த மூன்றையும் பாராயணம் பண்ணாலே உங்களுக்கு நல்ல ஒரு பக்திகள், ப்ராஸ்பரிட்டி, வியாதி வக்க இல்லாத இருக்கும். அதே மாதிரி தான் உக்ரம் வீரம் மகாவிஷ்ணு ஜுவலந்தம் சர்வதோமுகம் சும விஷ்ணு பத்ரம் மிருத்யு மிருத்யும் நமாமிகம் அகோவிலே காருட சைல மத்தியே கிருபாவசாது கல்பித சன்னிதானம் லக்ஷ்மியாம் சமாலிங்கித வாமபாகம் லக்ஷ்மி நிருசிம்மம் சரணம் பிரபத்தே. அதே மாதிரி கந்த சஷ்டியில தேன், பாம்பு, பூரான், வெள்ளி, களி, பள்ளி அதை பற்றியெல்லாம் பேசியிருக்கிறார்கள். உறவில் to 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 என்றெல்லாம் ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒவ்வொரு வார்த்தை இருக்கு ஜேகே. அதையும் நினைத்து கொண்டு அனுமானுடைய ஸ்லோகத்தில் கூட எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்திர தத்திர கதமஸ்தகாஞ்சலியும் பாஷ்பவாரி பரிபூர்ண ரோச்சனம் மாருதியும் நமத ராட்சகாம், இந்த மூணு கடவுள் நினைத்து கொண்டு நம்முடைய பேட்டியை ஆரம்பிக்கலாம். இன்று சூடாக பரபரப்பாக இருக்கக்கூடிய நம்முடைய பேச்சுவார்த்தை கண்டிப்பாக அனைத்து சப்ஜெக்டுகளையும் இந்தியாவில் நீங்க இதை பார்த்துட்டேன்னு வச்சுங்களேன், ஜே கே ராஜகோபாலன் பேசுறதை கேட்டுட்டாலே போதும், பத்திரிகை படிக்கவே வேணா ஜே கே.
அந்த அளவுக்கு கொஞ்சம் இன்ஃபேக்ட் நம்ம கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் கவர் பண்றோம் முக்கியமான செய்திகளை. இன்ஃபேக்ட் பரபரப்பும் கூட இல்லை, கலகலப்பாகவும் நம்ம ட்ரை பண்ணுவோம். பட் அகெயின் அது வந்து எல்லாம் சுவாமி வந்தாலே அந்த சிரிப்பை பார்த்தாலே எல்லாருக்கும் கொஞ்சம் சந்தோஷமாயிடும், அதுல மாற்று கருத்து இல்லை. ஸோ தமிழ்நாட்டுக்குலேருந்து ஆரம்பிப்போம். தமிழகம் பொறுத்த வரைக்கும் மின் கட்டண உயர்வு. இன்ஃபேக்ட் இப்பதான் விக்கிரவாண்டி இன்ஃபேக்ட் இடைத்தேர்தலில் வந்து ஜெயிச்சிருக்காங்க. ஜெயிச்ச உடனே வந்து மின் கட்டண உயர்வு, மக்கள் அவதிப்படுறாங்க. இன்னொரு பக்கம் பார்க்கும்போது திமுக அரசு எதிர்ப்பு ரொம்ப பலவீனமா இருக்கும்ன்ற ஒரு தோற்றமும் இருக்கு. இன்ஃபேக்ட் அவங்க சாஃப்டா போறாங்களோன்ற ஒரு எதிர்கட்சிகள் திமுக கிட்ட சாஃப்டா போற மாதிரி ஒரு பிம்பமும் இருக்கு. அது உண்மையா?
பி குரு தமிழ் நேயர்களுக்கு என்னுடைய நமஸ்காரங்கள். தாங்கள் கேட்டதில் இரண்டு மூன்று கேள்விகளுக்கு அடுக்கடுக்கான பதில் சொல்ல ஆசைப்படுகிறேன். விக்கிரவாண்டி தேர்தல் முடிந்தவுடன் ஒருவேளை அதற்குத்தான் வெயிட் பண்ணியிருந்தாரோ தெரியல, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மின்சார கட்டணத்தை இரும் எலும்பு முறிவு வருவதற்கு அளவிற்கு அந்த உயர்த்தி விட்டார்கள். ஏழை எளியவர்கள் என்ன செய்வார்கள்? ஒரு ச ஒரு சமயத்தை பார்த்தீங்கன்னா நிறைய இன்க்ரீஸ் பண்ணிட்டார். அதே சமயத்துல மத்திய அரசாங்கத்தையும் கேலி பண்றார், கஷ்டப்படுறார். இவருக்கு வருவாய் கிடையாது, செலவு தான் அதிகம். என்ன, ஒரு ஏழை குடும்பத்தில் பத்தாயிரம் ரூபாய் மாசத்துக்கு வருகிறது என்றால் அந்த பத்தாயிரம் ரூபாய் ஏற்க செலவு செய்யணும். அதற்கு பதிலாக முதலமைச்சர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்கள் ஒவ்வொரு நிதிநிலை ஆண்டிலும் வருமானத்தை இட்டு வரி போடாமல் இலவசமாகவே கட்டாட வேண்டும் என்று பொதுமக்களை இலவசமாக சோம்பேறிகளாக்கி விட்டார்கள். எதற்காலும் இலவசம், எதற்காலும் இலவசம். இப்ப பாருங்க, twenty five percent increase government ஸ்டாஃபுக்கு. அதே மாதிரி ஒன் இதெல்லாம் ஒரு தவறான கருத்து. தங்களுக்கு நினைவிருக்கும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் மு க ஸ்டாலின் முதலமைச்சர் பதவியாக ஏற்றுக்கொண்டவுடன் ரகுராம் ராஜன் முன்னாள் ரிசர்வ் வங்கி கவர்னரை வைத்து ஒரு கமிட்டி அமைச்சார், அனைத்து பொருளாதார சீர்திருத்தங்களை கொண்டு வர வேண்டும் என்று. அதுல கம்யூனிஸ்ட் கட்சி நிறைய பேர் இருந்தாங்க. அதுல ஒரு பிரபஞ்சன் ஒரு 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 பேர் வழி, அது என்னன்னு வச்சீங்கன்னா அவர் பிஹெச்டி பண்ணியிருக்காராம். அவர் ஒரு கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தை கொண்டு வரக்கூடியவர். அவர் சொல்லி இருக்கிறார், மின் கட்டண உயர்வு பற்றி வரவேற்கத்தக்கது என்றால் இப்ப பாருங்க, மின் கட்டண உயர்வு எதிர்க்க வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். இந்த எக்கனாமிக் பாலிசியில பாத்தீங்கன்னா வித்தவுட் டாக்ஸேஷன் நீங்க பாட்டுல ஃப்ரீ பி கொடுத்துட்டே போங்க, ஃப்ரீயா எல்லாத்தையும் கொடுத்து
இல்ல நீங்க பொதுமக்கள் சைட்ல பாத்தீங்கன்னா மத்திய அரசாங்கமும் வந்து வரி வந்து கொஞ்சம் அங்கங்க ஏத்துறாங்க. பட் இன்ஃபேக்ட் அவங்க வந்து எசென்சியல் கமாடிட்டியை வந்து ஒரு சீரா வச்சிருக்காங்கன்றது பாக்குறோம். பட் பஸ் கட்டணம், பால் கட்டணம், மின் மின் கட்டணம் வந்து உயர்வு கிட்டத்தட்ட ஒரு அடுக்குமாடியில வாழ்றவங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் கிட்டக்க ஒண்ணும் இல்லை, ஒரு ரெண்டு ஏசி ஓடினாலே பத்தாயிரம் ரூபான்றது நினைச்சே பார்க்க முடியாத அளவுக்கு போயிட்டு இருக்கு இல்லையா? இது இது கட்டுப்படுத்தவே முடியாதா? இன்ஃபேக்ட் நம்ம வந்து வளர்ந்த மாநிலம்னு ஒரு இடத்துல சொன்னாலும் இது பார்க்கும்போது
கட்டுப்படுத்த முடியும். திராவிட மாடல் வளர்ந்த வளர்ந்த மாநிலத்தெல்லாம் விட்டுருங்க ஜே கே. திராவிட மாடல் என்பது பொதுமக்களுடைய முதுகு எலும்பை முறுக்கி அடிப்பதுதான் திராவிட மாடல். ஆக மொத்தம் இந்த வரி கட்டணத்தை திரும்ப பெற வேண்டும் மு க ஸ்டாலின் ஒரு கோரிக்கை. இரண்டாவது, தாங்கள் குறிப்பிட்டீர்கள் எதிர்கட்சிகள் பலவீனமாக அடைந்து விட்டதா என்று. இல்லை என்பதுதான் என்னுடைய பதில். காரணம், எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அதிமுக மிக மிக சுறுசுறுப்பாகிவிட்டது. அந்த கட்சி உள்ளே இருக்கக்கூடிய சில குளறுபடிகள் இருந்தாலும் அந்த கட்சி பிரதான எதிர்கட்சியாக இருபத்தி ஐந்து முப்பது பர்சன்ட் ஓட் பர்சன்டேஜ் வைத்திருக்கிறவர்கள் ஏன் திமுகவுடன் சோரம் போக வேண்டும்? அதில் இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்கள் எல்லாரும் திமுக பக்கமே போறாங்க ஏன்? இதுதான் ஒரு கேள்வி ஒன்று. இரண்டாவது, அண்ணாமலை போன்றவர்கள், சீமான் போன்றவர்கள், விஜய் ஜோசப் போன்றவர்கள் எல்லாம் எதிர்கட்சியாக இருந்தாலும் விஜய் ஜோசப் என்பவர் திமுகவுடைய முன்னணி, திமுகவுடைய மஸ்கட், திமுகவுடைய அவர் முகம். அவர் திமுக சொல்றதே செய்வார், அவர் எதிர்த்து சொல்ல மாட்டார். ஒருவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுகவிற்கு எதிர்வினை வருவதையெல்லாம் அவர் சரிசமப்படுத்தி நியூட்ரலைஸ் பண்ணுவாரோன்ற ஒரு சந்தேகம் இருக்குது. சீமான் சீமான் வந்து எதிர்கட்சி தலைவராகத்தான் செயல்படுகிறார். ஆனா ஒரு கூட்டணிக்கு போக மாட்டேங்கிறார். ஸோ ஆக மொத்தம் எதிர்கட்சிகள் இடையே ஒருங்கிணைப்பு இல்லை, வீக்கா இருக்கிறது, பலவீனமா இருக்கிறது என்று சொல்வதை தவிர ஒருங்கிணைப்பு இல்லை என்று சொல்வதுதான் சரியான வார்த்தையாக இருக்கும் என்று நினைக்கிறேன். அடுத்த கேள்வி கேளுங்க சுவாமி, பதில் சொல்றேன்.
இன்ஃபேக்ட் நம்ம நம்ம இன்ஃபேக்ட் நீங்க கரெக்டா நாம் தமிழர் பத்தி பேசினீங்க. பகுஜன் சமாஜ் கட்சியுடைய ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வந்து கொல்லப்பட்டார். இன்ஃபேக்ட் என்கவுண்டர்ல போலீஸ் வந்து அவர் குற்றவாளியும் கொன்னுட்டாங்கன்றதை நம்ம பார்க்கிறோம். இப்போ கடந்த இந்த இந்த வாரத்துல வந்து நாம் தமிழர் கட்சி செயலாளர் ஒருவரை வந்து மதுரையில கொன்னிருக்காங்க. ஸோ லா அண்ட் ஆர்டர், சட்டம் ஒழுங்கு வந்து சீர்கெட்டிருக்கு. நம்ம நிறைய தூரம் பார்க்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்தே தொடர்ந்து பல கொலைகள் கடந்த இரண்டு மாதங்கள்ல எண்ணிக்கை அதிகமா இருக்குன்னு நம்ம பார்க்கிறோம். இவ்வளவு இருந்தும் திரும்ப அதே கேள்விதான் வருது. திமுக மேல அதிருப்தி இருக்கு, மக்கள் கிட்ட அதிருப்தி இருக்கு, பட் எதிர்கட்சிகள் அதை சாதகமா மாத்திக்க மாட்டேங்கிறாங்கன்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா?
ஆனா அது அது எதிர்கட்சிகளிடையே இருக்கக்கூடிய பிரிவின் காரணம்தான். ஒரு கட்சியும் ஒரு உருப்படியா இல்லை தமிழ்நாட்டில். எதிர்கட்சி அதிமுக என்பது நான்காக பிளந்து விட்டு விட்டது. அண்ணாமலை ஒருவர் குரல் கொடுத்து கொண்டிருந்தார், அவரும் அயல்நாடு செல்வாரா செல்ல மாட்டாரா என்ற சந்தேகம் வந்துவிட்டது. இதனிடையே திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளாவது எதிர்கட்சிகளாவார்கள் என்றால் அவர்களும் இந்த மின் விட்ட கட்டணத்தை உயர்வுக்கு சப்போர்ட் பண்றாங்க, ஜால்ரா அடிக்கிறாங்க, ஜிங் ஜிங் சக் ஜிங் ஜிங் சக்குன்னு ஒரு நாதஸ்வரம் வாசிக்கிறாங்க. அவ பக்கவாத்தியம் வாசிக்கிறது அந்த கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஒரு கேவலமான ஒரு கட்சி வேற எந்த இந்தியாவில் இருக்கவே இருக்காது. அதை தவிர உலகத்திலே கிடையாது,
இல்ல உலகத்திலே கிடையாது கம்யூனிசம் மாதிரி ஒரு உலகத்திலே கிடையாது. இருபத்தஞ்சா இருபத்தஞ்சு கோடிக்கு விலை போன எதிர்கட்சிகள் அவங்க.
கம்யூனிஸ்ட் ஒழிஞ்சு போச்சு, அழிஞ்சு போச்சு. ஆமாம் ஆமா. அதே மாதிரி இந்த நான் விடுதலை சிறுத்தை கட்சி, அவர் எங்க பார்த்தாலும் ஒரு பொட்டலத்தை கொடுத்தா ஒரு வாய மூண்டு போயிடுறாரு. அவர் மாசம் மாசம் அண்ணா திமுக திமுக இருந்து அண்ணா திமுக இருந்து அவங்க நல்லா கவனிச்சுக்கிறாங்க போல இருக்குது. அதை தவிர
இல்ல நீங்க அப்படி பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திமுக சாதகமா இருக்க மாதிரி தான் நமக்கு தோணுது இன்னைக்கு தேதிக்கு.
அப்படி இருக்க தோணுது எனக்கு அந்த மாதிரி. சரி, ஏன்னா அந்த சமயத்தில் இருபத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சமயத்தில் இப்பொழுது இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தை பார்த்தால் பலவீனம் அடைந்துதான் இருக்கிறது என்று நான் கருத முடியும். குடும்ப சண்டை, பிரதம முதலமைச்சருக்கு தூக்கம் வர மாட்டேங்குன்னு அவரே சொல்றாரு. விக்கிரவாண்டியில் ஜெயிச்சாலும் ஒரு ஓட்டுக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. அது தமிழகத்தில் பேன் தமிழ்நாடு கொடுக்க முடியுமா என்பது சந்தேகம். ஒரு ஆளுக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தானே என்ன சார் இது ஒரு வேட்டு? நான் டெல்லி விட்டுட்டு சென்னைக்கு வந்து பத்தாயிரம் ரூபாய் வாங்கலாம் போல இருக்குது. அந்த மாதிரி ஒரு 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 அசிங்கமான ஒரு நிலைமை வந்து விட்டது தமிழகத்தில். பணத்தை வைத்து பத்தும் செய்யலாம் என்றால் பணம் என்றால் பிடமும் வாய் திறக்கும் என்று சொல்வது போன்று அனைத்து வாக்காளர்களும் எப்போ ஒன் நேஷன் ஒன் போல்ட்டு நரேந்திர மோடி சொல்றாரு. அதை விட்டுட்டு every month every day poll, என்ன தினம் பத்தாயிரம் ரூபாய் வந்துட்டு இருக்கும் பாருங்க.
இல்ல, நல்ல ஐடியா தான் நீங்க சொல்றது. பத்தாயிரம் ரூபாய் வந்தா போதும், யாருக்காவது ஓட்டு போட்டுடலாம், பிரச்சனை கிடையாது. டெய்லி பத்தாயிரம் ரூபான்றது பெரிய அமௌண்ட் தான் சுவாமி. பட் அகைன் நம்ம வந்து
ஆ என்ன மாசத்துக்கு ரெண்டு தேர்தல் வருது உங்களுக்கு உங்க தமிழ்நாட்டுல. இப்ப பாருங்க, இப்பதான் மே மே முடிஞ்சது, திருப்பி ஜூலையால் வந்துடுச்சு. ஸோ இதை வைத்து பார்த்தால் தங்களுடைய ஒரு கேள்விக்கு ஒரே ஒரு பதில், எதிர்கட்சிகளிடையே கூட்டணியில் ஒரு பலம் இல்லை என்பதுதான் என்னுடைய கருத்து.
கரெக்ட்
ஜெகி,
ரைட். நம்ம உத்தரப்பிரதேசம் வருவோம். அடுத்த பிரதமராக திரு யோகி ஆதித்யநாத் அவர்கள் பார்க்கப்பட்டார். பட் இப்போ கொஞ்சம் சலசலப்பு உத்தரப்பிரதேசத்துல வந்து கேசவ மௌரியா, திரு கேசவ மௌரியா அவர்கள் வந்து ஜேபி திரு ஜேபி நட்டா அவர்கள் போய் மீட் பண்ணியிருக்கான்றது ஒரு பார்க்கிறோம். அங்க அந்த சமாஜ்வாதி கட்சியுடைய வெற்றி முப்பத்துக்கு முப்பதுக்கு மேல வந்து லோக்சபால வின் பண்ணது ஒரு பிஜேபிக்கு ஒரு பிரச்சனை உண்டாக்கியிருக்கா?
பிஜேபி ஒரு சரிவைத்தான் கண்டிருக்கிறது. அதனால் ஒரே முட்டா சரிந்து போகவில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் சட்டமன்ற தேர்தல் வர இருக்கிறது, அதற்குள் சுதாரித்து விடுவார்கள். எதிர்கட்சி ஒற்றுமை என்பது உத்தரப்பிரதேசத்தில் இல்லவே இல்லை. பகுஜன் சமாஜ் கட்சி தான் பாஜகவுடன் சேர்ந்தால் ஒருவேளை அகிலேஷ் யாதவ் இருக்கக்கூடிய சமாஜ்வாதி கட்சி என்ன ஆகும் என்று தெரியவில்லை. Wait and watch. தமிழகத்தில் இருக்கக்கூடிய குழப்பம் மாதிரியே உத்தரப்பிரதேசத்திலும் பாஜகவில் இருக்கிறது. தமிழகத்தில் அதிமுகவில் எப்படி குழப்பம் இருக்கிறதோ அதே மாதிரி பாஜகவில் குழப்பம் இருக்கிறது உத்தரப்பிரதேசத்தில். இதையெல்லாம் சரி செய்ய வேண்டும். நாம் இருவரும் பேசிக்கொண்டிருக்கக்கூடிய இதே சமயத்தில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பாஜக அலுவலகத்துக்கு சென்று உச்சமட்ட கூட்டத்தை கூட்டி இன்று மாலை நாம் இருவரும் இதை பன்னிரண்டு மணிக்கு ஒளிப்பதிவு செய்கிறோம். இன்று மாலை நரேந்திர மோடி பேச இருப்பதுதான் ஒரு ஒரு மெயின் ஸ்பீச். கேடர்ஸை என்கரேஜ் பண்றது பண்றாரு. யோகி ஆதித்யநாத்தை பிரதமர் என்று சொன்னால் அதற்கு அமித்ஷா ஒத்துக்கொள்வாரா ஓட்டாரா தெரியவில்லை. இதெல்லாம் பார்த்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு பொது தேர்தலில் கண்டிப்பாக உத்தரப்பிரதேசத்தில் பாஜக வெற்றி பெறும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் மத்திய அரசாங்கத்தை நான்காவது முறையாக பாஜக அமைக்கும், நரேந்திர மோடி இருப்பார் என்பதுதான் என்னுடைய கருத்து. காங்கிரஸ் பலவீனமாக இருக்கிறது. ஏதோ நூறு நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது சீட்டு வந்துட்டு இருந்தாலும் ஜம்ப் பண்றாங்களே, குதிக்கிறாங்களே.
அதெல்லாம் that's all out of the mark.
இல்லை, இன்ஃபேக்ட் நம்ம மறுபடியும் தமிழகத்துக்கே வருவோம். தமிழகத்துல திமுக, கர்நாடகத்துல காங்கிரஸ் இருக்கும்போது மறுபடியும் காவிரி பிரச்சனை, காவிரி தீர்ந்து போன பிரச்சனை மறுபடியும் எழுப்பதற்குண்டான காரணம் என்ன? அது ஏன் அவங்க வந்து காவிரி பிரச்சனை வச்சே வந்து அரசியல் செஞ்சுட்டு இருக்காங்க?
காரணம் என்ன என்று கேட்டால், ஜூன் ஜூலை மாதம் வந்து விடுச்சுனாலே திமுகவிற்கும் காங்கிரஸுக்கும் கொண்டாட்டம். அவர்களுக்கு இருக்கக்கூடிய மெயின் சப்ஜெக்டை டைவர்ட் பண்ண காவிரின்றான போது எல்லாம் சரியாடி பாருங்க. விக்கிரவாண்டி தேர்தல், அது தவிர கொலைகள், கொள்ளைகள், மதுபானம், மணல் கொள்ளை, போதைப் பொருள், இதெல்லாம் மறைப்பதற்கு விக்கிரவாண்டி தேர்தலுக்கு வெற்றி பெற்றதற்கு தவிர அனைத்து கட்சி கூட்டம் என்று திசை திருப்புகிறார் மு க ஸ்டாலின். தண்ணி நல்லா வந்துட்டு இருக்குதுங்க அங்கேருந்து, அதை மறைக்கிறார்கள். அதே மாதிரி கர்நாடக அரசாங்கத்தில் அவர்களுக்கு இருக்கக்கூடிய உட்கட்சி பிரச்சனை, சித்தராமையாவிற்கும் டி கே சிவகுமாருக்கு இருக்கக்கூடிய சண்டை, அதையும் தவிர நேற்று நூறு பர்சன்ட் ரிசர்வேஷன் ஃபார் கன்னடிகாஸ் என்று
ஆன் ஹோல்டு பிரைவேட் கம்பெனிகள்ல கன்னடிகாடுக்கு கொடுக்குற ரிசர்வேஷன் ஹோல்ட்ல போட்டிருக்காங்க.
அது சொல்லி அது எதிர்ப்பு வந்தவுடனே அதை எடுத்து விட்டார்கள். அந்த எதிர்ப்பு வருவதற்கு முக்கியமான காரணம் இருந்தது ஆங்கில தொலைக்காட்சியில் இந்தி தொலைக்காட்சி. காரணம் என்ன என்று கேட்டால், இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு மாநிலங்களிலிருந்து அங்கு சென்று வேலை செய்ய இருக்கிறார்கள், வேலை செய்து வருகிறார்கள். இந்தியாவில் சிலிகான் வேலி என்று சொல்லக்கூடிய பெங்களூரில் இது மாதிரியான ஒரு நிர்பந்தம் வந்தது. காங்கிரஸ் மறுபிரித்து பெற்றுக் கொண்டு விட்டது அந்த அவசர சட்டத்தை. இதை வைத்துக்கு டைவர்ட் பண்றதுக்காக காவிரின்னு ஓட்டி விட்டாங்க. அங்க காவிரி ஊசாகுது, தங்களுக்கு சாதகமாக காங்கிரஸ் பயன்படுத்திக் கொள்கிறார்கள். தமிழகத்தில் திமுக தங்களுக்கு பாதகமாக செயல்படுத்திக் கொள்கிறார்கள். இதுதான் காவிரி வைத்து வைக்கக்கூடிய அரசியல் என்று நான் நினைக்கிறேன். J K
right, கடைசியா ஒரு கேள்வி. நமக்கு தெரியும், திரு ஆளுநர் அவர்கள், தமிழக ஆளுநர் டெல்லி பயணம் மேற்கொண்டார். அது மறுபடியும் மத்திய உள்துறை அமைச்சரை பார்த்து தான் நம்ம பார்க்கிறோம். அவர் இப்ப ரெகுலரா போற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கே, கிட்டத்தட்ட கடந்த ஒரு ரெண்டு மா ஒரு மாதம் ரெண்டு மாசத்துல ரெண்டு தரம் போன மாதிரி பார்க்கிறோமே.
அவர் ஆளுநருடைய பதவிக்காலம் முடிகிறது இந்த மாத கடைசியில்.
ஏதாவது
ஒருவேளை அவருக்கு பதவி நீட்டி கொடுப்பார்களா இல்லையா தெரியவில்லை. எது இருப்பினும் தமிழக சட்டமன்றத்தில் இருக்கக்கூடிய ஒரு குறைபாடுகள், அப்பாவு பற்றியும் கம்ப்ளைண்ட், அதையும் தவிர தமிழக திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் எப்படி பொதுமக்களிடமிருந்து விலகிவிட்டது, சாராயம், கள்ளச்சாராயம், கள்ளக்குறிச்சி பற்றியெல்லாம் விவாதித்திருக்கிறார்கள். தமிழகத்தில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் பற்பல தீமையான செய்திகளை பொதுமக்களுக்கு எதிர்ப்படியாக செய்து வருவதனால் அதைத்தான் ஆளுநர் rn ravi அமித்ஷாவிடமும் பிரதமரிடமும் மற்ற அமைச்சரிடமும் சொல்லி இருக்கிறார். நாளை மறுநாள், அதாவது வெள்ளிக்கிழமை அவர் சென்னை திரும்ப இருக்கிறார். அப்பொழுது அவர் கண்டிப்பாக ஒரு குறிப்பு ராஜ்பவனிலிருந்து வரும் என்று தான் நான் நினைக்கிறேன். ஆளுநர் விஜயம் என்பது தமிழகத்தில் இருக்கக்கூடிய சட்ட ஒழுங்கு, நேஷனல் இன்வெஸ்டிகேட்டிங் ஏஜென்சி, தீவிரவாதிகள், மத மாற்றம் போன்றவையெல்லாம் அவர் பேசியிருப்பதாக நான் கேள்விப்பட்டேன். J K
கடைசி கேள்வி இன்னொன்று நான் யோசி யோசிச்சு வச்சிருந்தேன்.
கடந்த இன்ஃபேக்ட் இப்ப முடிஞ்ச லோக்சபா எலெக்ஷனுக்கு அப்புறம் காஷ்மீர்ல தொடர்ந்து தாக்குதல். முன்ன இன்ஃபேக்ட் டூ தௌசண்ட் ஃபோர்டீனுக்கு முன்னாடி இருந்த நிலைமைக்கு நம்ம போன மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கு. தேர்தல் வரப்போகுது, செப்டம்பர் முப்பதுக்குள்ள முடிச்சாகணும். அதை டீரெயில் பண்றதுக்கு தான் இதெல்லாம் நடக்குதா?
அது பாகிஸ்தானுடைய கனவு. இந்த வாட்டி ஆப்கானிஸ்தான்லேருந்து ஆர்ம்ஸ் வர ஆரம்பிச்சிடுச்சு. ஆப்கானிஸ்தானில் அமெரிக்க தூது அமெரிக்க இராணுவத்தினுடைய தடவாளங்களை எல்லாம் அப்படியே போட்டுவிட்டு சென்று விட்டார்கள். அதிலிருந்து போராளிகள் அதை எடுத்துக்கொண்டு பயிற்சி பெற்று இந்திய மக்களை அடிப்பதற்காக காஷ்மீரில் பூர்ந்து விட்டார்கள். அதற்கு பாகிஸ்தான் உதவி செய்கிறது. தாங்கள் குறிப்பிட்ட மாதிரி நரேந்திர மோடியை பலவீனப்படுத்த வேண்டும் என்று சைனா பாகிஸ்தான் சொல்வதற்கு காங்கிரசும் ஆதரவு கொடுப்பதனால் காங்கிரஸ் இம்முறை பாருங்க ஜம்முல வந்து அடிக்கிறாங்க போட்டு, நாட் இந்த வேலி, இந்த பிளெயின் ஏரியாஸ்ல. அது ஒரு மாபெரும் திருப்பம். அதற்கு காங்கிரஸ் துணை போகிறதோ என்ற அச்சம் கூட வருகிறது. எது இருப்பினும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் மாதத்தில் நன்றாக ஒரு ஒரு தேர்தல் முடிந்து விட்டால் அங்கு ஜனநாயகம் திரும்பும் என்பதுதான் என்னுடைய கருத்து. ஜெகி
சுவாமி, இவ்வளவு நேரம் ரொம்ப பொறுமையா குழந்தை மாதிரி எங்களுடைய கேள்விகள்லாம் அழகா ஜம்முன்னு பதில் சொன்னீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சுவாமி.
தாசன் தாசன்.